தமிழ் சினிமாவில் கவர்ச்சி என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அது எம்ஜிஆர் படமாகட்டும், சிவாஜி கணேசன் படமாகட்டும் மற்றும் ஜெமினி கணேசன் படம், சிவகுமார் படம் என்று எல்லா படங்களிலும் கதாநாயகியை கவர்ச்சி காட்ட வைத்து கல்லாகட்டிய இயக்குநர்கள் அதிகம் இருக்கிறார்கள். இவர்கள் எப்போதும் கதையை நம்பாமல் பெண்களின் சதையை நம்பி படம் எடுத்து துட்டு சேர்த்தவர்கள் நிறைய உண்டு. மஞ்சுளாவை மறுபிறவி என்ற படத்தில் இயக்குனர் ராமண்ணா படு கவர்ச்சியாக காட்டி படம் ஓடும் என்று கணக்கு போட்டு பார்த்தார். ஆனால் படம் மஞ்சுளாவின் கவர்ச்சி அந்த படத்தில் ஈடுபடவில்லை. அதே போல தங்க சுரங்கம் படத்தில் சரோஜாதேவியை நீச்சல் உடை காட்சியில் கவர்ச்சியாக நடிக்க வைக்க எவ்வளவோ முயற்சி செய்தார் இயக்குனர் ராமண்ணா. ஆனால் எம்ஜிஆர் தலையீடு இருந்ததால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகு கன்னட நடிகை பாரதி நடித்தார். அந்த படம் ஓடியிருக்க வேண்டுமே, அந்த படமானது சரியாக போகவில்லை. அதே போல கே ஆர் விஜயாவை பட்டணத்தில் பூதம் என்ற படத்தில் நீச்சல் உடையில் நடிக்க வைத்தார்கள். கே ஆர் விஜயா இது மோகம் என்று பெண்கள் முகம் சுளித்தார்கள். அதன் பிறகு கே ஆர் விஜயாவுக்கு பல கன்னட கடிதங்கள் வந்தது. பெண்கள் காரி துப்பினார்கள். அதன் பிறகு கே ஆர் விஜயா நீச்சல் உடையில் நடிப்பதை நிறுத்தி கொண்டார். அதன் பிறகு கே ஆர் விஜயாவுக்கு வசதி வாய்ப்புகள் வந்த பிறகு பட்டணத்தில் பூதம் படத்தின் மொத்த பிரதியையும் விலைக்கு வாங்கி கொளுத்திவிட துடித்தார். ஆனால் முடியவில்லை. படக்குழு அவருக்கு கொடுக்கவில்லை. இதுவரை கே ஆர் விஜயா கவர்ச்சியாக நடித்த அந்த திரைப்படம் தொலைக்காட்சிகளும் திரையரங்குகளில் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அடுத்து தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பல படங்களில் நீச்சல் உடையில் நடித்திருக்கிறார். வைரம் என்ற படத்தில் அவரை மிக கவர்ச்சியாக காட்டி படத்தை ஓட்டிவிடலாம், கல்லா கட்டலாம் என்று இயக்குனர் கனவு கண்டார். ஆனால் அந்த படம் ஹிந்தியில் போன அளவுக்கு தமிழில் பேசப்படவில்லை. எம்ஜிஆர் தன்னுடைய படங்களில் கதாநாயகியை கவர்ச்சியாக காட்ட எப்படியாவது ஒரு பாடல் வைத்து விடுவார். உரிமைக்குரல் படத்தில் லதாவை ஈரச்சேலையில் ஆடவிட்டு ரசிகர்களை பார்க்க வைத்தவர். அதே போல இதயக்கனி படத்தில் ராதா சலுஜாவை நீச்சல் உடையில் நடிக்க வைத்து அழகு பார்த்தவர். நாளை நமதே படத்தில் நடிகை லதாவை மிகவும் கவர்ச்சியாக நடிக்க வைத்திருந்தார் எம்ஜிஆர். இப்படி பெரிய பெண் ரசிகர்களை கொண்ட எம்ஜிஆர் அவர்களே கதாநாயகியை கவர்ச்சியாக காட்டினால்தான் படம் கல்லா கட்ட முடியும் என்று நம்பினாரோ என்னவோ தெரியவில்லை. எம்ஜிஆர் நடித்த கடைசி கால படங்களில் கவர்ச்சியை அதிகம் நம்பினார் என்றே சொல்லலாம். சிவாஜி கணேசன் கூட இதற்கு விதிவிலக்கு இல்லை. குடும்ப படமாக நடித்தாலும் சிஐடி சகுந்தலாவுக்கு ஒரு கேப்ரா டான்ஸ் கொடுத்துவிட்டு தான் கதை எழுத சொல்வார். வசந்த மாளிகை படமாகட்டும், அண்ணன் ஒரு கோயில் படமாகட்டும், இப்படி எல்லா படங்களிலும் கடைசி காலங்களில் சிவாஜி தன் நடிப்பை நம்பாமல் கவர்ச்சியை நம்பி அதிக கவர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அப்பொழுது வந்தவர் தான் சில்க் ஸ்மிதா. சினிமாவில் காந்த பார்வையாலும் கவர்ச்சியாலும் ஆண்களை மட்டுமல்லாமல் பெண்களையும் ரசிக்க வைத்தவர் சில்க் ஸ்மிதா. வண்டி சக்கரம் என்ற படத்தில் அறிமுகமாகி அதன் பின்பு பல படங்களில் நடித்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். அவர் இறந்து இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாகியும் ரசிகர்கள் மனதில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் சில்க் மாதிரி ஆக வேண்டும் என எண்ணி சில நடிகைகள் சினிமாவிற்கு வந்த வேகத்திலேயே காணாமல் போயுள்ளனர்.
சிலுக்கை வீழ்த்தி விடலாம் என்று கணக்கு போட்டு வந்தவர்கள் டிஸ்கோ சாந்தி. தமிழ் சினிமாவில் குணச்சித்திர வேடம் மற்றும் ஒரு பாடலுக்கு நடனம் ஆடுபவர் நடிகை டிஸ்கோ சாந்தி. இவருடைய கவர்ச்சி நடனம் இடம்பெற்ற பல படங்கள் வந்துள்ளது. ஆனால் சில்க் நடித்த காலகட்டத்திலேயே இவரும் நடிக்க தொடங்கிவிட்டார். ஆனால் டிஸ்கோ சாந்தியை கவர்ச்சியில் ஓரம் கட்டிவிட்டார் சிலுக்கு. புவனேஸ்வரி. தமிழ் சினிமாவில் தொண்ணூறுகளில் பல படங்களில் கவர்ச்சி வேடத்தில் நடித்தவர் நடிகை புவனேஸ்வரி. இவர் பாய்ஸ் படத்தில் நடித்ததன் மூலம் பட்டித்தொட்டி எங்கும் பிரபலமானார். இவர் பத்து வருடங்களுக்கு முன்பு விபச்சார வழக்கில் சிக்கினார். ஆனால் தற்போதும் கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். இவரால் சிலுக்குவின் மார்க்கெட்டை வீழ்த்த முடியவில்லை. மும்தாஜ். மோனிஷா என் மோனலிஷா என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகை மும்தாஜ். அதன் பிறகு பட்ஜெட் பத்மநாபன், குஷி, வீராசாமி போன்ற பல படங்களில் கவர்ச்சியான நடிப்பை வெளிப்படுத்தினார். தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு படங்களிலும் மும்தாஜ் நடித்து வந்தார். ஆனால் படங்களில் கவர்ச்சி காட்டியும் சரியான பட வாய்ப்புகள் மும்தாஜுக்கு கிடைக்கவில்லை. கிரண். விக்ரம் நடிப்பில் வெளியான ஜெமினி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் கிரண். அதன் பிறகு வில்லன், அன்பே சிவம், வின்னர் ஆகிய படங்களில் நடித்தார். ஆனால் தற்போது கிரண் அக்கா, அத்தை போன்ற கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். தற்போது நாற்பது வயதை கடந்தும் தனது சமூக வலைதள பக்கத்தில் கவர்ச்சியான புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். ஆனால் சிலுக்கு பக்கம் கூட இவரால் போக முடியவில்லை. இது தவிர நடிகை லட்சுமி சட்டை காரி என்ற மலையாள படத்தில் மிக மோசமாக நடித்திருந்தார். ஆனால் அந்த படம் இவர் கவர்ச்சிக்காக மட்டுமே கல்லா கட்டியது என்று சொல்லலாம். நடிகை சாவித்திரி கூட சுழி என்ற மலையாள படத்தில் நடித்திருந்தார். அது காலத்தின் கோலம். நடிகை பத்மினி ஹிந்தி படத்தில் ராஜ் கபூருடன் மிகவும் மோசமான உடை அணிந்து பார்த்து அவர்களை முகம் சுளிக்க வைத்து நடித்திருந்தார். அதன் பிறகு ஏனோ மும்பை உலகம் இவரை ஒதுக்கிவிட்டது. இப்படி அன்று முதல் இன்று வரை கதாநாயகிகள், படக்கவர்ச்சி நாயகிகள் உட்பட கவர்ச்சி நடனமாடும் நடிகைகள் கல்லா கட்டினா ஆஹா ஓஹோவென வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. ஆனாலும் இயக்குநர்கள் நடிகைகளை கவர்ச்சி காட்ட வைக்க ஏன் வற்புறுத்துகிறார்கள் என்று தெரியவில்லை. கவர்ச்சி இல்லாமல் நல்ல குடும்ப கதை உள்ள படங்கள் வெற்றி பெற்று வருகிறது. உதாரணம் மெய்யழகன், வாழை, அமரன் போன்ற படங்களில் கவர்ச்சி இல்லை, ஆனால் படம் கல்லா கட்டுகிறது. இயக்குநர்கள் இதை உணர்வார்களா?